Hello friends, welcome to my channel. இன்றைக்கி டூ கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கேரக்டர் எப்படி சாப்பிட்ற மாதிரியெல்லாம் க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த டூ கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். அந்த டூ கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான question. Image search man app open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சமோசா Cartoon டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா நிறையா இமேஜ் வரும். அதில் வாட்டர் மார்க் இல்லாத இமேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு டவுன்லோட் கொடுத்துருங்க. வாட்டர் மார்க் இருக்க இமேஜ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா காப்பிரைட் இஷ்யூ வரும். நெக்ஸ்ட்டு கூகுளில் போயிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பிஜின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் வரும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்லோட் இமேஜ்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி அந்த சமோசா இதை பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கேரக்டர் கையில் ஏதாவது பிடிச்சிருக்க மாதிரி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது. உங்களுக்கு அந்த ஃபார்மேட் வேணும்னா யூடியூப்பில் போயிட்டு நேச்சுரல் டெக்னு டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் ஜாயின் பட்டன் ஓப்பன் ஆகும். ஃபார்மேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜாயின் கிளிக் பண்ணி நீங்கள் கோல்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மெம்பர்ஷிப்னு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் வந்து என்னோடய மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த ஃபார்மேட் சென்ட் பண்ணிடுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் மெயில் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். ஆடியோ சப்போர்ட்டும் இருக்குது. நெக்ஸ்ட் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும். இப்போ பே பண்ணி நாங்கள் ஜாயின் பண்ணிட்டா மந்த்லி மந்த்லி பே பண்ணுமா? இப்போ பே பண்ணிவிட்டு திரும்ப பே பண்ணாமல் இருக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு கேட்கணுன்னா நீங்கள் பே பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இந்த ஃபார்மேட் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு யூஸ் ஆகும், அதனால நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ப்ளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா அனிமேஷன் இருக்கும். அந்த அனிமேஷனில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோ எல்லாமே போய் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ட்ரிக் சொல்லியிருப்பேன். அது எல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களால் வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு. Next photo layers app open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு லோடிய ஃபோட்டோவில் அந்த ஃபார்மேட் சொன்னோம் இல்லையா, அந்த ஃபார்மேட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு டன் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஆட் ஃபோட்டோ கொடுத்து நம்ம சமோசா பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ட்ராப் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. டன் கொடுத்துருங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பாயிண்ட்டுக்கு உள்ளே வர மாதிரி செட் பண்ணிக்கோங்க. சமோசா இருக்கு இல்லையா, அதை வந்து சைஸை குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே கலர்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ஒப்பாசிட்டி ஜீரோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே லைன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேனுவல் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஸ்மூத் வந்து ஃபைவ் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டன். நெக்ஸ்ட்டு இதை சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபினிஷ் கிளிக் பண்ணிக்கோங்க. பேக்கில் வந்துட்டு திரும்பவும் சமோசா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கட்டுன்னு இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே மேனுவல் இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மட்டும் எரேஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எரேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எரேஸ் பண்ணிக்கோங்க.
பண்ணிவிட்டு இதையும் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ டன் கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி தான் ஸ்மூத் வந்து ஃபைவ் கிளிக் பண்ணிவிட்டு டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சேவ் கிளிக் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு ஃபினிஷ் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு குரோமோட்டோன்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு let start இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கே கேரக்டர் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே எல்லாம் நன் கொடுத்துருங்க. கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறேன்னு சொன்னான்ல, Motu கேரக்டர் எப்படி கொண்டு வரதுன்னு நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. சமோசா கையில் பிடிச்சிருக்க மாதிரி க்ரியேட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஃபார்மேட் யூஸ் பண்ணி தானே க்ரியேட் பண்ணோம். அதே மாதிரி இதுக்கும் ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட்டுக்கு நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவாக போடுவேன். அந்த ஃபார்மேட் வச்சு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால இப்போ நான் சின்ன சின்ன ஃபார்மேட்டில் எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. வீடியோஸ் எல்லாம் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. எப்படி Motu கேரக்டர் அப்லோட் பண்ணணுன்னு அந்த வீடியோவும் உங்களுக்கு இடையில போடுவேன். இப்போ நியூ கேரக்டர் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா இம்போர்ட் கஸ்டம் இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரம் ட்ரைவ்னு இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் கேரக்டர் அப்லோட் பண்ணிக்கலாம். நான் அப்லோட் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் க்ரீன் ஸ்க்ரீனில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு அனிமேஷன் வீடியோ க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பேக்ரவுண்ட் இதுலேயே செட் பண்ணிவிட்டு பண்ணாதீங்க. பண்ணிங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் செட் ஆகாது. நீங்கள் க்ரீன் ஸ்க்ரீனில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு கைன் மாஸ்டரில் போயிட்டு எடிட் பண்ணிக்கோங்க. இங்கே பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு க்ரீன் பிஜி கிளிக் பண்ணிக்கோங்க. க்ரீன் பிஜி கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ப்ராப்ஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கஸ்டம் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் சமோசா க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. Motu வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் செட் பண்ண போகிறேன். இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் லாஸ்ட்டில் ஈட்டிங்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இங்கே செட்டிங்ஸில் போயிட்டு யூஸ் எக்ஸ்டர்னல் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. போயிட்டு இருக்க ஸ்க்ரீன் ரெக்கார்ட்லையும் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இது இதில் இருக்க ஸ்க்ரீன் ரெக்கார்ட்லையும் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா இதில் ரெக்கார்ட் ஆகலைனாலும் அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். இதில் இருக்கிறத எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னா இங்கே க்ரோமோட்டோன்ஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு திரும்ப ப்ராப்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. நன் கொடுத்துட்டு திரும்பவும் கஸ்டம் கிளிக் பண்ணி நீங்கள் பாதியை எரேஸ் பண்ணி வச்சுருந்தீங்களே சமோசாவை, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஓகே கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு இதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லென்த்தாக போகிறனால எடிட் பண்ணுறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அந்த டூ கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் வந்து நான் இடையிலேயே சொல்லிட்டேன். அது என்னென்ன கொஸ்டின்ஸ்னால், மெம்பர்ஷிப்பில் மந்த்லி மந்த்லி ரெனியூவல் பண்ணுமான்னு கேட்டிருந்தீங்க. மந்த்லி மந்த்லி பண்ணணும்னு தேவையில்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா பண்ணலாம். உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சு வாய்ஸ் ரெக்கார்ட் மூலமாக கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் வந்து Motu கேரக்டர் எப்படி கொண்டு வந்தீங்கன்னு கேட்டிருந்தீங்க, அதுக்கும் ஆன்சர் பண்ணிட்டேன். வந்து வீடியோட இடையிலேயே ஆன்சர் பண்ணியிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.